இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவருடைய இரக்கமும் அருளும் எங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய இரக்கம் இல்லாமல் அருள் இல்லாமல் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவருடைய இரக்கத்தையும் அருளையும் எப்பொழுது நாங்கள் உணர்கின்றோமோ அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்றோம். ஆண்டவருடைய இரக்கம் இல்லாமல் அருள் இல்லாமல் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லை. எங்கள் மீது கொண்ட இரக்கத்தினால் தம்முடைய அருள் ஆசீரை பொழிந்து எங்களை ஆண்டவர் வழிநடத்தி செல்லுகின்றார். நாங்கள் காலையிலே வீட்டை விட்டு வெளியில் போகும் பொழுது பல தேவைகளுக்காக, பல பணிகளுக்காக, பலவிதப்பட்ட பொறுப்புகளை கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் வெளியில் சென்று மாலை வீடு வரும் வரைக்கும் நாங்கள் பாதுகாப்போடு வருகின்றோம் என்று சொல்லி சொன்னால் அது ஆண்டவருடைய இரக்கத்தினதும் அருளினதும் வெளி அடையாளம். அதே போன்று நாங்கள் இரவிலே துயில் கொண்டு காலையிலே துயில் எழுந்து மனமகிழ்ச்சியோடு ஒரு நாளை ஆரம்பிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அதுவும் ஆண்டவருடைய இரக்கத்தினதும் அருளினதும் வெளிப்பாடாகத்தான் இருக்கிறது. ஆகவேதான் இந்த வகையிலே நானும் நீங்களும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்கள் மீதும் இரக்கம் காட்டுபவர்களாகவும் இரக்க குணம் உடையவர்களாகவும் நானும் நீங்களும் வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் காட்டுகின்றார் என்று சொல்லி சொன்னால் நாங்களும் மற்றவர்களுக்கு, எங்களோடு வாழ்பவர்களுக்கு, பிழை செய்பவர்களுக்கு, எங்களுக்கு எதிராக இருப்பவர்களுக்கு, எங்களை பற்றி இல்லாத பொல்லாத பேசுபவர்களுக்கு நாங்கள் இரக்கம் காட்டி இன்முகத்தோடு அனைவரையும் உற்று நோக்க வேண்டும். இந்த சிந்தனைகளோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரியாளுடைய பரிந்துரை உங்கள் அனைவரோடும் நிறைவாக இருக்க இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.